நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம Sankara meen biryani வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது சிக்கன் பிரியாணியை விடையே ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா பிரியாணி பார்த்திங்கன்னா முள்ளுலாம் எதுவுமே இருக்காது. நம்ம மீன் மட்டும் தனியாக தான் வைக்க போகிறோம். அப்படி வச்சாலுமே வந்து அந்த மீனோட வாசனை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. நான் வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூனுக்கிட்ட எண்ணெய் விட்டுக்கோங்க. நான் செய்கிறது பார்த்திங்கன்னா 4 பேருக்கான அளவு. இது பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. சின்னதாக ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரு லவங்கம், 2 கிராம்பு, கொஞ்சம் போல் ஏலக்காய் வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து கொஞ்சம் போல் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி, ஏலக்காய் முழுசாக இருந்தால் கூட ஒன்று சேர்த்துக்கலாம். இனி வந்துட்டு சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ நல்லா சூடாயிடுச்சு. ஒரு 3 வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட காரத்துக்காக ஒரு 2 பச்சை மிளகா. இப்போ குறைவான தீயில வச்சுட்டு ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம், இல்லை 2 நிமிஷம் கூட வதக்கிக்கலாம். உப்பு போட்டு வதக்குனீங்கன்னா சீக்கிரம் வதங்கிடும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மூடி வச்சு வதக்கினாலும் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ வந்துட்டு நான் மூடி வச்சு தான் வதக்க போகிறேன். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தக்காளி வந்து நான் ஒரு தக்காளி வந்து கொஞ்சம் பெரிய தக்காளியாக சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்க்க போகிறதில்ல, அதனால் வந்துட்டு நான் வந்து தக்காளி வந்து பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். தயிர் சேர்க்குறேன்னா நீங்கள் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க தக்காளி, இல்லைன்னா புளிப்பு சுவை வந்து அதிகமாகிடும். இதே மல்லி இலை வந்து ஒரு கைப்பிடி வந்து சேர்த்துருக்கேன் கொஞ்சம் போல். இது பார்த்திங்கன்னா நம்மளோட குட்டி மாடி தோட்டத்தில் இருந்து பறித்த புதினா கீரை, புதினா இது கொஞ்சம் போல் வந்து சேர்த்துருக்கேன். இது கூடயே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சியும் பூண்டு வந்து சரி சரி எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுக்கிங்கன்னா நீங்கள் வந்து அப்பப்போ வந்து எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்துட்டு மீடியமாக வச்சுட்டு எல்லாத்தையும் வந்து வதக்கிக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு மீடியமாக வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கிறேன். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இது வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பிரியாணி மசாலா கூட வந்துட்டு ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து ஒரு நிமிஷம் வந்து வதக்கலாம். மூடி வச்சு வதக்குனீங்கன்னா எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்துட்டு நல்லா வதங்கிடும். ஃபஸ்ட்டே வந்து மசாலா வந்து போடாதீங்க, அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா மீடியமாகவே இருக்கட்டும். வந்துட்டு மூடி வச்சிடலாம். தீ வந்து பார்த்திங்கன்னா மீடியமான தீயில தான் இருக்கணும், இல்லைன்னா கீழே வந்து கரிஞ்சு போயிடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பிரியாணி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகவே சேருங்க. ஏன்னா நம்ம வந்து அந்த தண்ணி வச்சே தான் செய்ய போகிறோம்.
சாப்பாடு பார்த்திங்கன்னா உப்பு வந்து அதிகமாக போடுவீங்க, அதே அளவு வந்து போட வேண்டாம். ஏன்னா நம்ம சாப்பாடு வந்து வடிச்சிருவோம். இது வந்து வடிக்க போகிறதில்ல, அதனால் வந்துட்டு உப்பு வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் வந்து நான் வந்து அரிசி எடுத்தேன். இதுக்கு வந்து 1.5 டம்ளர் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் தண்ணியும் 3/4 டம்ளர் வந்து தேங்காய் பால் வந்து சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் பார்த்திங்கன்னா ஒரு 2 பத்தலோட தேங்காய் பால் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதி வரட்டும். பார்த்திங்கன்னா இப்போ வந்து அரிசி வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் ஊறினாலே போதும். இது பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர், நம்ம வந்து எந்த டம்ளரில் பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் வந்து நான் அரிசி எடுத்தேன். நான் வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து கூட எடுத்திருக்கேன். உங்களுக்கு சொல்கிற அளவு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.75 டம்ளர் வந்து தண்ணி வைங்க. அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் போட்டிங்கன்னா தான் அரிசி உடையாமல் நல்லா நீட் நீட்டாக வரும். எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு மீடியமாக வந்து வைங்க. ரொம்ப மீடியமாக தான் வைக்கணும். அப்போ தான் நம்ம வச்சுருக்கிற தண்ணிக்கும் அதுக்கும் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா சிம்மில் கூட போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்துட்டு நான் மீன் வந்துட்டு போட போகிறேன். மீன் வந்து மசாலா போட்டு தடவி எடுத்து வச்சுருக்கேன். சும்மா குழம்பு மிளகாத்தூள் தான். இது வந்து இதுக்குள்ளே வந்து சேர்த்துக்கலாம். மீன் வச்சுட்டு லேசாப்பில் மீனை வந்து உள்ளே வந்து அமுத்தி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இப்போ வந்துட்டு மூடி வச்சிடலாம். விசில்லாம் எதுவுமே போட தேவையில்லை, சும்மா மூடி வச்சாலே போதும். இப்போ வந்து மீடியமாக வச்சுட்டு மூடி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம சிம்லேயே ரொம்ப கம்மியான தீயில வச்சு செஞ்சதுனால எதுவுமே தண்ணிலாம் எதுவுமே இல்லை. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். தம்லாம் எதுவுமே போட தேவையில்லை, ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. மீன் பார்த்திங்கன்னா அவ்வளோவா வந்துட்டு உங்களுக்கு வேகணும்னு தேவையில்லை. இதுக்கு பதிலாக நீங்கள் வறுத்து கூட வைக்கலாம். நான் வறுக்காமல் அப்படியே சும்மா மசாலா தடவி தான் வச்சேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. என்னோடய இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய பதிவை முழுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.